அண்ணா நல்லா இருக்கியா? ஆ சாப்பிட்டியா இல்லையா? இல்ல இருக்கு தங்கச்சி வரல. நல்லா இருக்கீங்களா? ஏமா நம்ம தலைவர் ஆட்சியில போய் வீடு வாசல் இல்லைன்னு சொல்றா.
தலைவர் எல்லாம் கேட்க முடியாது இல்லையா சார் நம்ம.
பாக்குறீங்களே.
ஆஹ் தலைவர் தான் எல்லாம் சொல்லிட்டு என்னடா படிக்கிற?
சொல்லு
மாமா இருமா இருமா
தேவனா கொஞ்சம் தள்ளுங்க.
ஐயோ
உட்காருமா, உட்காரு உட்காரு உட்காருமா, டேய் உட்காரு. என்ன படிக்கிறடா? நாலாவதா
ஏய் ஒழுங்கா சொல்லு.
எடுத்துருங்க.
எடுத்துருக்கோ.
இருக்கும். நாலாவதா? தண்ணி வந்துரும்ல, ஃபுல்லா உள்ள வந்துடும்.
தண்ணி வந்து இந்த சைடெல்லாம் வந்துடும் சார். இந்த பூஞ்செல்லாம் சும்மா வச்சுருக்கெல்லாம் தண்ணி தான் கீழே.
ம்
அதான் பிளாஸ்டிக் போட்டு வச்சிருக்கோம்.
கீழே பிளாஸ்டிக் போட்டு விட்டு
பிளாஸ்டிக் போட்டு
சாப்பாடு தான்.
இல்லை சார், அது
தண்ணி சாப்பாடு இல்ல,
ஆ
அப்படி இருந்தா சார் குழம்பு செய்யறோம் நம்ம.
ஒரு நாளைக்கு ஏதோ கிடைச்சது செஞ்சு சாப்பிடுவாங்க.
இல்லைன்னா
ஆ ஆ
இல்லைன்னா அந்த இது நம்ம சாப்பிடணும்.
இல்லாத அன்னைக்கு கஞ்சி, அதுதான்.
ஆ இது எப்போ வச்சு சாப்பிடுது?
வச்சு சார் சார்.
எப்போ வச்சுதா சாப்பிட்டுமா?
ஆமாம் சார். ஐயோ சார் அப்படி கேட்குறீங்க
ஆ ம் நல்லா இருக்கா?
சுட கஞ்சி சார்.
சொல்ல கொஞ்சம். டேய் நல்லா படிக்கணும்டா, புரியுதா? சரிம்மா, ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப ஐயோ சார், நீங்கெல்லாம் எங்க வீட்டுக்கு வரணுமா?
கஞ்சி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, அது இருடா, என்னமா இது?
எங்களுக்கு எந்த நிலமும் கிடையாது. எங்களுக்கு யாரும் தெரியாது சார், நாங்கள் படிக்காதவங்க. அதனால அந்த குழந்தைங்க படிக்க வைக்கிறோம், படிக்க முடியல சார். நான் கஷ்டப்பட்டேன். ரொம்ப நன்றி சார், நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு ஒரு உதவி பண்ணியிருக்கீங்க. நாங்கள் எப்பவுமே மறக்க மாட்டோம் சார் ஐயா உங்களை.
சரி, இந்த அவரு மாத்திருங்க. என்ன படிக்கிற?
படிக்கல, ஒரு வாட்டி பேர் படிக்கல.
என்ன படிக்கிறடா? எங்க படிக்கிற? இங்க வா. படிக்கிறியா? சாப்பிட்றதுக்கு வச்சுங்களா? இது அரிசிடா சாப்பிட்றதுக்கு. சாப்பிடு. கேட்டுட்டுமா? நல்லா படிக்கணும்டா. பார்த்து வச்சுக்கோ. தலைவர் ஆட்சியில வந்து என்ன பண்ற பண்ணலாம் சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்காரு, நம்ம இருக்காரு. வச்சுக்கோ, பார்த்து பத்திரம் பத்திரம், காசு காசு பத்திரம். முதலமைச்சர் இருக்காரு, கொஞ்சம் என்ன அவர் பார்த்துவாரு.
வச்சுங்க. நான் இதெல்லாம் இதெல்லாம் மாத்திங்க என்ன, இதெல்லாம் மாத்திங்க. ஆ? சரிங்களா? மாத்திங்க.
நாங்கள் ஏழைப்பட்டவங்க, எங்களுக்கு உதவி செய்கிறவங்க யாரும் இல்லை. நான் ஏதோ தனியாக இருக்கிறேன். இது மாதிரி ஐயா வந்து எங்களுக்கு உதவி பண்ணாரு. ரொம்ப நன்றி ஐயா.
உதவி பண்ணாரு. அந்த டாக்டருக்கு நன்றி.
ஆமாம் சார், டாக்டர் சார் வந்தார். எங்களுக்கு எங்களுக்கு உதவி கேட்டோம் நாங்கள். எங்களுக்கு உதவி பண்ணார். நான் எங்கள் வீடு வந்து பார்த்தாரு, எங்கள் வீட்டில் சாப்பிட்டாரு. நான் எங்களுக்கு ரொம்ப நன்றி சார். அவர் ரொம்ப நன்றி சொல்கிறோம் சார். நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு. அந்த உதவி நாங்கள் எப்பவுமே மறக்க மாட்டோம் சார். நாங்கள் ரொம்ப நன்றி சார். இதுதான் எங்கள் மனசில் இருக்குதுன்னு சொல்கிறோம்.
இது இது வீடு இப்படி இருக்கு, அது கட்ட முடியல. நான் தனியாக இருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேங்க. ஆனால் டாக்டர் வந்து டாக்டர் சார் வந்து உதவி பண்ணார். ரொம்ப ந- நன்றி சார்.